அரக்கோணம் அருகே போதிய கழிவுநீர் கால்வாய் வசதிகள் செய்யப்படாததால் சாலை ஓரங்களில் பெருக்கெடுத்து ஓடும் கழிவுநீர் நோய் தொற்று ஏற்படும் முன் நடவடிக்கை மேற்கொள்ள அப்பகுதி மக்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த குருவராஜப்பேட்டை பகுதியில் முறையாக கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததால் பல வருடங்களாக கழிவுநீர் சாலையோரங்களில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் குடிநீர் போர் மற்றும் வால்வுகள் கழிவுநீரில் அமைக்கப்பட்டிருந்ததால் குடிநீரில் கழிவுநீர் கலந்து அவ்வப்போது அப்பகுதி மக்கள் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியர் உட்பட உயர்மட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கை மேற்கொள்ளாமல் அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் இதுகுறித்து ஊராட்சி மன்ற அதிகாரிகளிடம் விசாரித்த போது போதிய இடம் இல்லாததால் கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்கப்படவில்லை என தெரிவித்தனர். வருமுன் காப்போம் என்ற திட்டங்களை முன்மொழியும் அரசு இயந்திரம் நோய்கள் வந்த பிறகும் நடவடிக்கை மேற்கொள்ளாதது வருத்தம் அளிக்கக்கூடியது என வேதனை தெரிவிக்கின்றனர்.
பஞ்சாயத்து ரூபாய் இல்லாம போதும், கவுன்சிலர் என்ன
அவன் தான் பண்ணணும். பஞ்சாயத்து போர்டு தான் செய்யணும். செய்ய வேண்டிய வேலை அவன்.
6 லட்சம் ரூபாய் வருது எல்லாம் என்னத்துக்கு இதெல்லாம் சேர்த்துதான்.
இங்கேருந்து
ஹோட்டலுக்கு சேர்த்து இதோட கொசுவோட தண்ணி அப்படியே போய் உட்காந்து
அவங்கள தூக்கிட்டு போறாங்க.
ஏரியா ஏரியா எடுக்குது ஏரியா.
யாரும் கண்டுக்கல.
எந்த சேனல்ல நியூஸ்
அது எந்த கிழமைனா இருக்கட்டும், செருப்பெல்லாம் நான் வெளியே வர்றது கிடையாது.
வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு மடை போட்டிருப்பாங்க. அவங்க போய் குடிக்க தண்ணி அந்த போர்லாம் இப்போ வந்து புது தண்ணியா மாறி அதுல வந்து
வணக்கங்க. குருராஜப்பேட்டை கிராமத்துல ராணிப்பேட்டை மாவட்டத்துல நாங்க வசித்து வரோம். மெயின் ரோட்ல கழிவுநீர் தண்ணி ஓவர் ஃபுல்லாகி வெளியே வந்துட்டு இருக்கு. அதன் மூலியமா எங்களுக்கு பல பிரச்சனைகளும் வருது. கொசு தொல்லை, ஜுரம், நோய் வாய்ப்பட்டு வீந்து எழுந்து போறவங்களும் இருக்காங்க. வெளியே வந்தாலே எங்களால் தாங்க முடியல. ஸ்மெல்லு வேற ஓவரா வருது. நிறைய புழு பூச்சிங்கெல்லாம் வீட்டை உள்ள வருது. அதெல்லாம் கொஞ்சம் வராத அளவுக்கு பாத்துங்க. கழிவுநீர் முதல்ல ஓவர் ஃபுல்லாகி வெளியே வர்றதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு காவா வாங்கி கொடுங்க, ரோடு சரி பண்ணுங்க. ட்ரைனேஜ் தண்ணி வெளியே ரோட்ல வராத அளவுக்கு பாதிக்காத அளவுக்கு பாருங்க. மக்கள்லாம் வர்றாங்க. இதால நோய்வாய்ப்பட்டு அவங்களுக்கு கையெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மக்கள் நாங்கள் எவ்வளவு கஷ்டம், 3 வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கோம். அதிகாரிகளாம் வராங்க. அந்த டைம்க்கு எலெக்ஷன் நீங்க ஏன் போடுறீங்க ஓட்டுன்னு கேக்குறாங்க. இந்த கோரிக்கையை வைக்கிறோம், இந்த கோரிக்கையை வைக்கிறோம். நாங்க இந்த கோரிக்கையை வந்து நாங்க பண்றோம்ட்டு வாங்கிட்டு போயிடறாங்க. ரெண்டாவது வரல. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்தாங்க. அந்த அம்மாவும் சரிங்க இது கொட்டேஷன் கொடுங்க, அதுக்கும் கொடுத்தாங்க. அவங்களும் ட்ரெண்ட் எடுத்தோம் விட்டு போனாங்க. அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல. மேலும் மேலும் எங்களுக்கு வந்து ரொம்ப தொந்தரவா இருக்குது. இந்த கழிவுநீர் வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கோரிக்கையை வைக்கிறோம். இந்த அளவுக்கு இனிமே வராத அளவுக்கு எங்களுக்கு குண்டம் குழியுமா இருக்கிறதுனால வெளியே ஒரு அவசர காத்தோட்டம் வரணும்னாலும் அந்த ஸ்மெல்ல தான் நாங்கள் மோந்துங்கிறோம். வெளியே வந்து தலையை காட்ட முடியல. மக்கள்லாம் பாதிக்கிறாங்க. போற வண்டிங்கெல்லாம் குழந்தை குட்டிங்களோட வீண் தேவன் தான் போறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே